அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு சூப்பரான ஒன் கிராம் கோல்டுல அட்டகாசமான அட்டகாசமான கிராண்டான ஃபைவ் லைன் கேரளா செட்டு இந்த வீடியோலயே காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. எகைன் ரீஸ்டாக் வந்துருச்சு. இது ஃபுல் செட்டும் ஆஃபர்ல கொடுக்குறோம். அசல் nine one six gold finishing இருக்கும். ஹெவியான ஆரம், ஹெவியான நெக்லஸ், மேட்சிங் அழகான ஜிம்கி, சூப்பரான ஒரு கேரளா செட்டு காம்போ உறவுகளே ஆஃபர்ல கொடுக்குறோம். ஒரு வருஷம் கலர் கேரண்டியும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், எத்தனை வருஷம்னாலும் இந்த செட்டை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செட்டு எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளை. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இந்த செட்டை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாயி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நம்ம கிட்ட இருக்கிற ஒன் கிராம் ஜுவல்லரி எல்லாமே ஒரு வருஷம் கலர் கேரண்டி. நீங்க எத்தனை வருஷம்னாலும் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எப்ப வேண்டாம்னு தோணுதோ நீங்க ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இந்த செட்டை மிஸ் பண்ணாதீங்க. உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஒரே நாள்ல டெலிவரி கொடுத்துறோம். இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கு நாங்க அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்துன்னு எல்லா நாடுகளுக்குமே நம்மளுடைய ஒன் கிராம் கோல்டு ஜுவல்லரி எல்லாம் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம் உறவுகளே. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம், மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒன் கிராம் கோல்டு இந்த அட்டகாசமான கேரளா செட்டை உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டு அதிகமா இந்த நாகர்கோயில் கஸ்டமர், கன்னியாகுமரி கஸ்டமர், அந்த கேரளா உறவுகளுக்கெல்லாம் இந்த செட்டு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த ஆரத்தை ஒரிஜினல் கோல்டுல தன்னுடைய கல்யாணத்துக்கு ஒரிஜினல் கோல்டுல போட்டிருப்பாங்க. ஒரு பத்து பவுனு பதினஞ்சு பவுனுக்கு அழகு போல போட்டிருப்பாங்க. ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு ஒரு வீடு வாங்க, இடம் வாங்க, நிலம் வாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட, அது இதுன்னு ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அவங்களுடைய ஒரிஜினல் ஜுவல்லரி, இதே மாதிரி இருக்கிற ஒரிஜினல் கோல்டு ஜுவல்லரிய படிக்க வச்சிருவாங்க, படிக்க அனுப்பிச்சிருவாங்க. பணயத்துக்கு போயிரும், வருத்தப்படுவாங்க. நெருங்கிய சொந்தங்களுக்கு உறவுகள்கிட்ட ஃபங்க்ஷன் வரும், ஒரிஜினல் கோல்டு தான் படிக்க போயிருச்சுன்னு கவலைப்படுவாங்க. கவலைப்படாதீங்க உறவுகளே. உங்களுடைய படிக்க போன அந்த கேரளா செட்டு மாதிரியே நம்ம கிட்ட ஒன் கிராம் கோல்டுல இப்ப அவைலபிளா இருக்கு. அழகு போல வாங்கி யூஸ் பண்ணுங்க, ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுங்க. நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க பணையம் போன செட்டு, உங்க படிக்க போன செட்டு, அடமானத்துக்கு போன ஒரிஜினல் கோல்டு செட்டு எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய வாய் முகூர்த்தம் பழிக்கும். பழிச்சதை நீங்க ஸ்வீட்டோட வந்து கண்டிப்பா என்கிட்ட வந்து சொல்லுவீங்க. யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு செட்டு வேணும் உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.